பாகிஸ்தானில் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து அழித்தது தொடர்பான காணொலிகளை வெளியிட்டது இந்திய ராணுவம். தீவிரவாதிகளை குறிவைத்தே தாக்குதல். பாகிஸ்தான் பொதுமக்கள் ஒருவர் கூட கொல்லப்படவில்லை என இந்திய ராணுவம் விளக்கம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நிலவும் போர் பதற்றம் காரணமாக வட இந்திய மாநிலங்களில் வானூர்தி சேவை கடுமையாக பாதிப்பு. போர் பதற்றத்தை தணித்து இந்தியாவும் பாகிஸ்தானும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்குமாறு ஐநா அவை வேண்டுகோள். தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் இந்திய ராணுவத்துடன் தமிழ்நாடு துணை நிற்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. நாடு முழுவதும் சென்னை கல்பாக்கம் உட்பட 259 இடங்களில் இன்று நடைபெறுகிறது போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை. நாடு முழுவதும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை விரைந்து தொடங்க கோரி பிரதமர் மோடிக்கு மருத்துவர் ராமதாஸ் கடிதம். தமிழ்நாட்டில் பொறியியல் மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகள், பல் தொழில்நுட்ப கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு தொடக்கம். தமிழக வளர்ச்சியும் சமூக நீதியும் தான் மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டின் நோக்கம். பாட்டாளி சொந்தங்களுக்கு அன்புமணி மடல். உதகை அருகே தொட்டபெட்டா மலைச்சிகரத்தில் முகாமிட்டுள்ள யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் முயற்சி தோல்வி.